வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். மத்திய கிழக்கிலிருந்து வெளியேற்றப்படும் இலங்கையர்கள் வெளியான அவசர அறிவிப்பு. நிபந்தனைகளை கடைபிடித்தால் போர் நிறுத்தம் மதிக்கப்படும் ஈரான் திட்டவட்டம். வழமைக்கு திரும்பிய விமான செயற்பாடுகள் இலங்கை சிவில் விமான போக்குவரத்து ஆணையம் தகவல். பொரளையில் துப்பாக்கிச்சூடு, தப்பியோடிய துப்பாக்கிதாரிகள், வெளியாகிய சிசிடிவி காட்சி. பகடிவதை செய்த 22 மாணவர்கள் இடைநீக்கம். மன்னார் மாவட்டத்திற்குரிய துறைமுகம் பேசாலையில் அமைச்சர் சந்திரசேகர் அறிவிப்பு. பிரபல போதைப்பொருள் வியாபாரிகள் இருவர் கைது. நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் வெகுவாக உயர்வு, வெளியான அவசர எச்சரிக்கை. மின் தடைப்பட்டதால் மெழுகுவர்த்தி ஏற்றியவருக்கு காத்திருந்த அதிர்ச்சி, ஆடை தீப்பற்றி உயிரிழந்த சோகம். அம்பாறை உலுக்கிய குடும்ப பெண் படுகொலை, இரட்டை சகோதரிகள் கைது, விசாரணையில் பாரிய திருப்பம். இனி விரிவான செய்திகள். உங்கள் விடுமுறையை மகிழ்வுடன் கழிக்க குளிரூட்டப்பட்ட குளிரூட்டப்படாத அறைகள், இணைந்த குளியலறை வசதிகள், போக்குவரத்து வசதிகள், இலவச வைஃபை மற்றும் சிசிடிவி கேமராவுடன் கூடிய 24 மணி நேர பாதுகாப்பு வசதிகளுடன் இன்னும் பல சேவைகளை வழங்குகின்றது சாய் ஹாலிடே இன். இலக்கம் 132, கச்சேரி நல்லூர் வீதி, யாழ்ப்பாணம். தொடர்புகளுக்கு 021 222 4615, 021 222 4616. ஈரான், இஸ்ரேல் மற்றும் அதன் அண்மித்துள்ள நாடுகளில் உள்ள இளைஞர்களின் தற்போதைய நிலை குறித்து வெளிவிவகார அமைச்சகம் புதுப்பித்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதன்படி பிராந்திய பதற்றங்கள் தொடர்ந்து வருகின்ற நிலையில் இங்குள்ள இளைஞர்களை வெளியேற்றும் மற்றும் திருப்பி அனுப்புகின்ற முயற்சிகள் தொடர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரானின் தெஹ்ரானில் உள்ள இலங்கை தூதரகத்தில் 41 இளைஞர்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அவர்களில் 9 பேர் ஏற்கனவே வெளியேறிவிட்டார்கள். நேற்று துபாயில் உள்ள இந்திய தூதரகத்தின் ஆதரவுடன் ஒருங்கிணைக்கப்பட்ட 3 நபர்கள் மஷாத் விமான நிலையத்திலிருந்து புதுடில்லிக்கு புறப்பட்டனர். மேலும் ஒரு மாணவர் மற்றும் தூதரக அதிகாரி ஒருவர் உட்பட 2 நபர்கள் துருக்கி எல்லையை கடக்க உள்ளதாக கூறப்படுகின்றது. மேலும் 3 பேர் வரும் நாட்கள் ஈரானை விட்டு வெளியேறுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இஸ்ரேலின் டெல் அவிவில் உள்ள தூதர் நிமல் பண்டாரா இது பற்றி கூறுகையில், விடுமுறையில் இலங்கைக்கு சென்ற 219 இளைஞர்கள் திரும்பி வர தயாராகி வருவதாக தெரிவித்துள்ளார். சமீபத்திய ஈரான் இஸ்ரேல் மோதலால் திரும்பி வர முடியாத வெளிநாட்டினருக்கான மறுநுழைவு விசாக்களின் செல்லுபடியாகும் காலத்தை இஸ்ரேலிய மக்கள் தொகை மற்றும் குடிவரவு ஆணையம் நீடித்துள்ளது என்று தெரிவித்தார். இதற்கிடையில் இன்று அம்மானிலிருந்து புதுடெல்லிக்கு புறப்பட்ட இந்திய அரசாங்கத்தின் சிறப்பு விமானத்தில் பயணிக்க 17 இலங்கையர்கள் பதிவு செய்தனர். மேலும் 20 நபர்கள் எகிப்து வழியாக இலங்கைக்கு பயணிக்க ஆர்வம் தெரிவித்துள்ளனர். 5 பேர் ஏற்கனவே நாடு திரும்பியுள்ளனர். 3 இலங்கையர்கள் நேற்று முன்தினம் எல்லை கடப்பு வழியாக எகிப்திற்குள் நுழைந்ததாகவும் இன்று இலங்கைக்கு திரும்ப திட்டமிட்டுள்ளதாகவும் எகிப்தின் கெய்ரோவில் உள்ள தூதுவர் தெரிவித்தார். மேலும் 3 நபர்கள் எல்லை கடக்க ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளதாகவும் எகிப்திய அதிகாரிகளிடம் சமர்ப்பிக்கப்பட்ட 17 கூடுதல் இளைஞர்களின் பட்டியல் மதிப்பாய்வில் உள்ளது என்றும் விரைவில் அனுமதி கிடைக்கக்கூடும் என்றும் தெரிவித்தார். இதேவேளை டோஹாவில் உள்ள இலங்கை தூதரகம், கட்டார் வெளியுறவு அமைச்சகம் மற்றும் பிற ராஜதந்திர பணிகளுடன் நெருங்கிய தொடர்பில் இருப்பதாக அவர் தெரிவித்தார். கட்டாருள்ள இளைஞர்களுக்கு அதிகாரப்பூர்வ வலைதளம் மற்றும் சமூக ஊடகங்கள் மூலம் தகவல் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் அவசர தொடர்பு மின்னஞ்சல் மற்றும் தொலைபேசி எண்கள் வழங்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அறிவித்த போர் நிறுத்தத்தை இஸ்ரேல் கடைபிடித்தால் மட்டுமே அந்த நிபந்தனைகள் மதிக்கப்படும் என்று ஈரான் ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியான் தெரிவித்துள்ளார். சியோனிச ஆட்சி போர் நிறுத்தத்தை மீறவில்லை என்றால் ஈரானும் அதை மீறாது என்று மலேசிய பிரதமர் அன்வருடன் தொலைபேசி உரையாடலில் ஈரான் ஜனாதிபதி கூறியதாக வெளிநாட்டு வலைதளம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. இதேவேளை போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறிய ஈரானிய ஏவுகணை தாக்குதலுக்கு பதிலடியாக டெஹ்ரானில் உள்ள ரேடார் அமைப்பொன்றை அளித்துள்ளதாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அறிவித்துள்ளார். இருப்பினும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்புடனான தொலைபேசி உரையாடலை தொடர்ந்து தாக்குதல்கள் நடத்தவில்லை என்றும் இஸ்ரேலிய பிரதமர் கூறியுள்ளார். முன்னதாக இஸ்ரேல் ஈரான் இடையே போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஏற்படுத்தியதாக கூறியிருந்த அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தற்போது இரு நாடுகளும் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறிவிட்டதாக குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் இரு நாடுகள் மீதும் தனக்கு அதிருப்தி ஏற்பட்டுள்ளதாக கூறிய ட்ரம்ப் குறிப்பாக இஸ்ரேல் மீது அதிருப்தியில் இருப்பதாக ஆதங்கப்பட்டார். குண்டுவீச்சை நிறுத்திவிட்டு உங்கள் விமானிகளை இப்போதே அழைத்து வாருங்கள் என்று அவர் வலியுறுத்தியதாக வெளிநாட்டு செய்திகள் கூறுகின்றன. ஈரான் மீது வான்வழி தாக்குதல்களை நடத்த வேண்டாம் என்று இஸ்ரேலுக்கு கடுமையான எச்சரிக்கையும் அவர் விடுத்துள்ளார். குண்டு வீச வேண்டாம், அது ஒரு பெரிய மீறல் என்று டொனால்டு ட்ரம்ப் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். மாற்று விமான நிலையங்களுக்கு திருப்பிவிடப்பட்ட அனைத்து ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானங்களும் இப்போது பண்டாரநாயக்கா சர்வதேச விமான நிலையத்திற்கு திரும்பி வந்து விமான நடவடிக்கைகளை மீண்டும் தொடங்கியுள்ளதாக இலங்கை சிவில் விமான போக்குவரத்து ஆணையத்தின் தலைவர் சுனில் ஜெயரட்ன தெரிவித்தார். மாலை 5 மணிக்குள் வந்து செல்கின்ற விமானங்கள் இயல்பு நிலைக்கு திரும்பியதை அவர் உறுதிப்படுத்தினார். இதற்கிடையில் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் சுமார் 80% விமான நடவடிக்கைகள் வழக்கம் போல் இயங்குவதாகவும் செயல்பாட்டுக் குழுவின் தலைவர் திருமதி ரொஷானி மசகோரல தெரிவித்தார். இருப்பினும் கட்டார் ஏர்வேஸ் விமானங்கள் இன்னும் இயல்பு நிலைக்கு திரும்பவில்லை என்று அவர் குறிப்பிட்டார். டோஹா விமான நிலையத்திலிருந்து சில கட்டார் ஏர்வேஸ் ஊழியர்கள் மற்றும் தரைவழி செயல்பாட்டு அதிகாரிகள் இல்லாததால் இந்த தாமதம் ஏற்பட்டதாக அவர் விளக்கினார். அவர்கள் இன்னும் தேவைக்கேற்ப பணிக்கு வரவில்லை என்றும் அவர் இதன்போது தெரிவித்தார்.
பொரளை தும்பேகா தோட்ட பகுதியில் நேற்று துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. பொரளை போலீசார் இதனை உறுதிப்படுத்தியுள்ளனர். குறித்த பகுதிக்கு மோட்டார் சைக்கிளில் வந்த அடையாளம் தெரியாத 2 துப்பாக்கிதாரிகள் இந்த துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டுள்ளனர். துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்ட நபர்கள் அங்கிருந்து தப்பி சென்றதாக போலீசார் தெரிவித்தனர். துப்பாக்கிச்சூடு தொடர்பில் இதுவரை எந்தவித தகவலும் கிடைக்கப்படவில்லை என்றும் இது தொடர்பான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக பொரளை போலீசார் தெரிவித்தனர். துப்பாக்கிச்சூடு மேற்கொள்ளப்பட்ட சம்பவம் தொடர்பான CCTV காட்சிகளும் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முதலாம் ஆண்டு மாணவர்களை பகிடிவதை செய்த ஒலுவில் பல்கலைக்கழக பொறியியல் பீடத்தைச் சேர்ந்த 22 மாணவர்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக பல்கலைக்கழகத்தின் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. பொறியியல் பீடத்தைச் சேர்ந்த இரண்டாம் ஆண்டு மாணவர்கள் குழு ஒன்று முதலாம் ஆண்டு மாணவர்களை பகிடிவதை செய்துள்ளதுடன் இந்த சம்பவம் குறித்து முறையான விசாரணை நடத்த பல்கலைக்கழக பேராசிரியர் கொண்ட சிறப்பு குழு நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் இது தொடர்பான விசாரணையின் அடிப்படையில் கடுமையான ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பல்கலைக்கழக அதிகாரிகள் தெரிவித்தனர். இதேவேளை இலங்கை தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முதலாம் ஆண்டு மாணவர்கள் கடுமையான பகிடிவதைக்கு உட்படுவது போன்ற காணொலி தற்போது சமூக வலைதளங்களில் வெளியாகி வருகின்றது. தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தின் மூன்றாம் ஆண்டில் பயிலும் மாணவர்கள் குழு ஒன்று முதலாம் ஆண்டு மாணவர்களின் அறைகளுக்குள் நுழைந்து முழந்தாளிடச் செய்து கடுமையாக துன்புறுத்தி தாக்கும் வகையிலான காணொலி வெளியாகியுள்ளது. கடந்த வாரம் அதிகாலை 2 மணியளவில் குறித்த மாணவர்கள் முதலாம் ஆண்டு மாணவர்களின் விடுதிக்குள் நுழைந்து இவ்வாறு கடுமையான தாக்குதலை மேற்கொண்டுள்ளனர். தாக்குதலுக்கு இலக்கான மாணவர்களுள் ஒருவர் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதுடன் மருத்துவ சிகிச்சை பெற வேண்டிய நிலைக்கு ஆளாகியுள்ளார். இதுகுறித்து பகிடிவதைக்குள்ளான மாணவர்கள் பல்கலைக்கழகத்தின் நிர்வாகத்திற்கு முறைப்பாடு செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த விடயம் தொடர்பில் புதிய துணைவேந்தராக பதவியேற்ற பேராசிரியர் SM ஜுனைதீனை தொடர்பு கொண்ட போதிலும் அவர் பதிலளிப்பதிலிருந்து தவிர்த்துக் கொண்டமையும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. இதேவேளை பகிடிவதை உள்ளிட்ட அனைத்து வகையான துன்புறுத்தல்களையும் தடுப்பதற்காக கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கலுவேவால் செயலணி ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. கல்வி, உயர்கல்வி, தொழிற்கல்வி அமைச்சரும் பிரதமருமான கலாநிதி ஹரணி அமரசூரியவின் ஆலோசனைப்படி இந்த செயலணி நியமிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பகிடிவதை மட்டுமல்லாமல் மாணவ மாணவிகளால் நிர்வாகம் அல்லது வேறு தரப்பினரால் ஏற்படுகின்ற அனைத்து வகையான துன்புறுத்தல்களுடன் அந்த தரப்பினரால் விரிவுரையாளர்கள் மற்றும் கல்விசாரா ஊழியர்களுக்கு ஏற்படுகின்ற துன்புறுத்தல்களை நிறுத்துவதும் இந்த செயலணியின் நோக்கமாக உள்ளது என்று மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாழைச்சேனை போலீஸ் பிரிவில் நீண்ட காலமாக போதைப்பொருள் வியாபார நடவடிக்கையில் ஈடுபட்டு வந்த பிரபல போதைப்பொருள் வியாபாரிகள் இருவரை போலீசார் நேற்று கைது செய்தனர். இவர்களில் ஒரு பெண்ணும் அடங்குவார். இவர்களிடமிருந்து 13 லட்சம் ரூபாய் பணம், ஹெரோயின், ஐஸ் போதைப்பொருள் மற்றும் கண்காணிப்பு ஒளிப்பதிவு கருவி என்பன கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. பெண் வியாபாரி 40 வயதுடையவர் என்று போலீசார் தெரிவித்தனர். அவர் நீண்ட காலமாக வாழைச்சேனை பிறந்துரைச்சேனை பகுதியில் குறித்த வியாபார நடவடிக்கையில் ஈடுபட்டு வந்தபோது போலீசாரால் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற நடவடிக்கையின் பின்னர் விடுதலையாகியிருந்தார். இருந்தபோதிலும் அவர் தனது வியாபார நடவடிக்கையினை இடம் மாற்றிய நிலையில் பொதுமக்கள் போலீசாருக்கு வழங்கிய தகவல்களின் அடிப்படையில் அதே இடத்தில் வைத்து கைது செய்யப்பட்டார். இதேபோன்று மற்ற நபர் மாவடிச்சேனை வாழைச்சேனையில் வைத்து கைது செய்யப்பட்டார். இவர்கள் சுற்றுலா பயணிகளுக்கு வாகனங்களை வாடகைக்கு வழங்கி பணம் சம்பாதிக்கும் வியாபாரத்தில் ஈடுபட்டு வந்ததோடு போதைப்பொருள் வியாபாரத்திலும் ஈடுபட்டு வந்ததாக போலீசார் தெரிவித்தனர். இவர்களை கைது செய்யுமாறு வலியுறுத்தி பிரதேச மக்கள் மற்றும் பொது அமைப்புகள் பல்வேறு ஆர்ப்பாட்டங்களை நடத்தி வந்தனர். ஆனால் போலீசார் இவர்களை கைது செய்வதில் இழுத்தடிப்பு செய்து வந்த நிலையில் நேற்று இவர்கள் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. ஹட்டன் நுவரெலியா பிரதான வீதியில் உள்ள நானுஓயா சுரங்கப்பாதையில் குடிபோதையில் பயணியொருவரை மோதிவிட்டு தப்பி சென்ற மோட்டார் சைக்கிள் ஓட்டுநரை கைது செய்ய நானுஓயா போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். நானுஓயா நகரத்திற்கு சென்ற நபர் ஒருவர் கடந்த 23ஆம் தேதியன்று இரவு 7:30 மணியளவில் வீடு திரும்பிக் கொண்டிருந்த போது ஹட்டனிலிருந்து நுவரெலியா நோக்கி சென்ற மோட்டார் சைக்கிள் மோதியதில் பலத்த காயமடைந்தார். விபத்து குறித்து போலீசாருக்கு தகவல் தெரிவிக்காமல் சந்தேக நபர் தப்பி சென்றுள்ளார். காயமடைந்த நபர் நானுஓயா போலீஸ் அதிகாரிகளுடன் சேர்ந்து நுவரெலியா மாவட்ட பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
உங்கள் திருமண தேடலுக்கான முற்றுப்புள்ளி குங்குமம் திருமண சேவை. உங்களுக்கு பொருத்தமான வாழ்க்கை துணையை தெரிவு செய்ய இன்றே இணையுங்கள் குங்குமம் திருமண சேவையுடன். கனடாவிலிருந்து உங்களை இணைக்கின்றோம். எங்களுக்கு வேறு எங்கும் கிளைகள் கிடையாது. உங்கள் திருமண சேவைகளுக்கு அழையுங்கள் 001 437 223 4688.
மத்திய மலைநாட்டில் நுவரெலியா மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக பெய்து வருகின்ற கனமழை காரணமாக நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் அதன் கொள்ளளவை எட்டியுள்ளது. காசல்ட்ரி நீர்த்தேக்கத்தின் நீர்மட்டம் 3 அடி மட்டும் நிரம்ப வேண்டியுள்ளது. மௌசாகலை நீர்த்தேக்கத்தின் நீர்மட்டம் அதன் கொள்ளளவு 120 அடியை எட்ட 5 அடி மட்டும் நிரம்ப வேண்டியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதேபோல் ஏனைய நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டமும் அதன் கொள்ளளவை எட்டியுள்ளன. ஹென்ஜோன், லக்ஸபானா, பொல்பிட்டிய, நவலக்ஷபானா, ஹலுகல, விமல சுதந்திர ஆகியவை இதில் அடங்கும். தொடர்ந்து மழை பெய்து வருகின்ற பட்சத்தில் மௌசாகலை, காசல்ட்ரி, மேல்கொத்மலை ஆகிய நீர்த்தேக்கங்களின் நீர் வான்பாய ஆரம்பித்துள்ளது. இதனை நீர் மின்நிலைய அதிகாரி ஒருவர் உறுதிப்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் அராலி பகுதியில் ஆடை தீப்பற்றி குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்த துயர சம்பவம் ஒன்று நேற்று தினம் இடம்பெற்றுள்ளது. இதன்போது அராலி தெற்கு வட்டுக்கோட்டை பகுதியைச் சேர்ந்த 69 வயதுடைய முதியவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில் குறித்த நபர் நடக்க முடியாத நீரிழிவு நோயாளி என்று தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த 22ஆம் தேதி வீசிய பலத்த காற்றுடன் கூடிய மழையால் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. இதன்போது மெழுகுவர்த்தி ஏற்றப்பட்டது. ஏற்றப்பட்ட மெழுகுவர்த்தியானது அவரது ஆடையில் பற்றியதாகவும் இதனால் அவர் தீக்காயங்களுக்கு உள்ளாகியதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சேர்விக்கப்பட்ட அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார்.
மாங்குளம், திருமுருகண்டி பகுதிகளில் சுகாதார சீர்கேடுகளுடன் இயங்கிய உணவகங்களுக்கு சீல் வைப்பு செய்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. அத்துடன் காலாவதியான மற்றும் வண்டு மொய்த்த உணவுப் பொருட்கள் வைத்திருந்த வர்த்தகர்களுக்கு எதிராக 66,500 ரூபாய் தண்டம் விதிக்கப்பட்டுள்ளது. கடந்த 13ஆம் தேதி மாங்குளம் பொதுச்சுகாதார பரிசோதகர் நசிருதன் தலைமையில் முத்தையன்கட்டு பொதுச்சுகாதார பரிசோதகர் குழுவினரால் மாங்குளம் மற்றும் திருமுருகண்டி பகுதியில் உள்ள பல்சரக்கு கடைகள் மற்றும் உணவகங்கள் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டிருந்தன. இதன்போதே சுகாதார குறைபாடுகளுடன் மற்றும் புழுப்பிடித்த வண்டு மொய்த்த பொருட்கள் மற்றும் திகதி காலாவதியான பொருட்கள் விற்பனைக்காக வைத்திருந்தமை கண்டறியப்பட்டது. அதனையடுத்து பொருட்களை கைப்பற்றிய பொதுச்சுகாதார பரிசோதகர்கள் மாங்குளம் நீதவான் நீதிமன்றில் உணவகங்கள் மற்றும் கடை உரிமையாளர்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்திருந்தார்கள். வழக்கினை விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட மேலதிக நீதவான் உணவக உரிமையாளர்கள் மற்றும் கடை உரிமையாளர்கள் குற்றவாளிகளாக இனங்கண்டு மொத்தமாக 66,500 ரூபாய் தண்டம் விதித்ததுடன் திருமுருகண்டி பகுதியில் உள்ள 3 கடைகளில் காணப்பட்ட சுகாதார சீர்கேடுகளை நிவர்த்தி செய்யும் வரை மூடுமாறு உத்தரவிட்டுள்ளதோடு கடுமையான எச்சரிக்கையும் வழங்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. அம்பாறையில் கொடூரமாக கொலை செய்யப்பட்டு சடலமாக மீட்கப்பட்ட குடும்ப பெண்ணின் மரணம் தொடர்பில் சந்தேகத்தின் அடிப்படையில் சகோதரிகளான இரட்டையர்கள் கைது செய்யப்பட்டனர். அம்பாறை மாவட்டம் பெரிய நீலாவணை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட விஷ்ணுகோவில் வீதியில் அமைந்துள்ள வீடு ஒன்றில் தனித்திருந்த 38 வயது மதிக்கத்தக்க 2 பிள்ளைகளின் தாயான மனோதர்ஷன விதுசா என்ற குடும்ப பெண் கடந்த மே மாதம் 30ஆம் தேதி படுகொலை செய்யப்பட்டிருந்தார். குறித்த பெண்ணின் கழுத்து பகுதியில் காயங்கள் ஏற்படக்கூடிய வகையில் வெட்டப்பட்டு தாக்கப்பட்டு கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருந்ததாக ஆரம்பகட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. இதேவேளை பொதுமக்களின் பல்வேறு விமர்சனங்களை எதிர்கொண்ட குறித்த சம்பவம் தொடர்பில் பல தரப்பினரும் விசாரணைகளை மேற்கொண்டிருந்த நிலையில் 24 நாட்களின் பின்னர் குறித்த படுகொலை தொடர்பில் 34 வயதுடைய இரட்டையரான சகோதரிகளை கைது செய்துள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்பட்ட இரு சந்தேக நபர்களும் கல்முனை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சம்பவம் நடைபெற்ற வீட்டில் பொருத்தப்பட்டிருந்த CCTV கேமராவின் காணொலிகளை சேமிக்கும் கருவி கொலை சம்பவத்தில் ஈடுபட்டவர்களால் எடுத்துச் செல்லப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்திய மீனவர்களின் அத்துமீறலை முற்றுமுழுதாக தடுக்க முடியும் என்ற நம்பிக்கை உள்ளது என்றும் மன்னார் மாவட்டத்திற்குரிய துறைமுகம் பேசாலையில் அமையவுள்ளது என்றும் கடற்தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார். கடற்தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தலைமையில் மன்னார் மாவட்ட கடற்தொழில் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்று இடம்பெற்றது. இந்த கலந்துரையாடலில் மன்னார் மாவட்டத்தைச் சேர்ந்த மீனவ சமூகத்தினர் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் விரிவாக கலந்துரையாடப்பட்டன. இந்த கூட்டம் முடிவடைந்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடுகையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugammedia.com எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.